வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதி வழக்கமாக நம்ம பயணம் பண்ணக்கூடிய பகுதி மாதிரி அவ்வளோ ஒரு சுலபமாக இருக்க போகிறது இல்லைங்க. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த பகுதியில் நம்ம பயணம் பண்ணியே தீரணுங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதிக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். மழை நாளில் நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பயணத்தை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. திரும்புகிற திசை எங்குமே வந்து பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சிகளும் ஆறுகளும் அணைகளும் வனவிலங்குகளும் இது போல் பல காட்சிகளை வந்துட்டு இந்த பயணத்தை நீங்கள் பார்க்க முடியுங்க. பகல்லையே இரவு போல் காட்சி அளிக்குங்க இந்த சாலையில் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு. இந்த சாலையில் பயணம் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே அனுமதின்றது இருக்குங்க. அது சிங்கத்தை தவிர எல்லா வனவிலங்குகளும் இந்த பகுதியில் இருக்குங்க. ரொம்பவே அதிபயங்கரமான காற்றில் தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். வாங்க, இது என்ன பகுதி, இது எந்த இடத்துல இருக்குது, எல்லாத்தையும் என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். நான் உங்கள் நவீன். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம valparai யில் இருக்கோங்க. இதுக்கு முந்தைய காணொலியாக நம்ம வந்து பதிவிட்டது வந்து pollachi யிலேருந்து ஹை ஃபாரஸ்ட் வரைக்கும் வந்து பயணம் பண்ணியிருந்தோங்க. அந்த காணொலியோட தொடர்ச்சி தாங்க இது. இன்றைக்கி Coimbatore மாவட்டத்தில் வந்து red ALERT கொடுத்துருந்தாங்க. சொன்ன மாதிரியே மழை வந்து நிற்காமல் பெய்யுதுங்க. சரியான மழைங்க. பேருந்துக்காக தான் வந்து காத்திட்ருக்கோங்க. இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தான் வந்து பயணம் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி valparai யிலேருந்து athirapalli வரைக்கும் வந்து பயணம் பண்ண போகிறோங்க. athirapalli போகிறதுக்கான பேருந்து வந்துடுச்சுங்க. நான் பண்ண தப்பை யாரும் பண்ணாதீங்க. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்களே பாருங்கள். கூட்டம்னா கூட்டங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சரியான கூட்டங்க. நிற்க மட்டும்தாங்க இடம் இருக்குது, உட்காரத்துக்கு இடமே இல்லை. இன்றைக்கி எப்படி நம்ம இந்த காணொலியை எடுக்க போகிறோம் அப்படின்றதே தெரியல. அந்தளவு மோசமான கூட்டமாக இருக்குங்க. இந்த பேருந்தில் இவ்வளவு கூட்டம் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இந்த வழித்தடங்களில் வந்து பேருந்து வசதிகள்ன்றது கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு மூணே பேருந்துகள் மட்டும்தாங்க tamilnadu லேருந்து நம்ம கேரளா போக முடியும் இந்த athirapalli வழியாக. அந்த மூணு பேருந்துமே வந்து தனியார் பேருந்துகள் தான்.
tamilnadu அரசாங்கம் சார்பாகவும் கேரளா அரசாங்கம் சார்பாகவும் ஒரு பேருந்துகள் கூட valparai யிலேருந்து athirapalli வழியாக chalakudyக்கு இல்லைங்க. அது எதனால் இல்லை அப்படின்றது தெரியலை. ஒருவேளை இந்த வழித்தடங்களில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக இருக்கக்கூடிய பேருந்துகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கேட்ட வரைக்கும் ஒரு பேருந்து கூட இல்லைன்னு தாங்க சொல்கிறாங்க. நமக்கு வந்து நூற்றி ரெண்டு ரூபா வந்து பயண கட்டணமாக வந்து வசூல் பண்ணுறாங்க எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்குங்க. ஏன்னா இது கேரளாவுடைய தனியார் பேருந்து அப்படின்றப்போ இது இப்படி தான் இருக்கும். இதே tamilnadu அப்படின்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பயண கட்டணன்றது எழுபது ரூபா கூட இருக்காது. valparai யிலேருந்து இப்போ நம்ம வந்து Malakkappara வரைக்கும் போவோங்க. இந்த Malakkappara வரைக்கும் போகக்கூடிய இந்த பகுதின்றது tamilnadu டின் எல்லையில் இருக்குங்க. இதில் வந்து சோலையாறு அப்படின்ற அணைக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம பயணம் பண்ணுவோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க அந்த சோலையாறுக்கு பக்கத்தில் நம்ம பயணம் பண்ணுறது. நமக்கு அதை எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேன். அந்த இடதுபுறம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து சோலையாறு அணைங்க. அந்த முன்னாடி இருக்கையில் வந்து நம்ம இடம் போட்டோங்க. ஆனால் அதை எங்கே தூக்கி எறிஞ்சாங்கன்னே தெரில. நான் இடம் போட்டதே வந்து காணும். இது வந்து சோலையாருக்கு போகக்கூடிய ஆறுங்க. இந்த மாதிரியான நீர்வீழ்ச்சிகளை வந்துட்டு இந்த பகுதி வழியாக நீங்கள் பயணம் பண்ணுறப்போ நிறைய இடங்கள்ல உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த இடம் வந்து ரொம்ப அதிபயங்கரமான காடுங்க. நம்ம Malakkappara போ போகிற வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேயிலைகள்லாம் இருக்கும். மழுகுப்பாறாலேருந்து chalakudy போகிற வரைக்கும் ரொம்ப அதிபயங்கரமான காட்டு வழியாக தான் வந்து நம்ம பயணம் வந்து மேற்கொள்வோங்க. இப்போ நம்ம tamilnaduக்கும் கேரளாவுக்கும் எல்லை பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடம் தான் வந்து மழுகுப்பாறாங்க. இங்கேருந்து கேஎஸ்ஆர்டிசி மூலயமா நம்ம athirapalli போக முடியுங்க. நீங்கள் எந்த நேரத்துலையும் athirapalliயை போய் சுற்றி பார்க்கணும் valparai யிலேருந்து அப்படின்னா tamilnaduலேருந்து சோலையாறுன்னு சொல்லி பேருந்து சேவைகள் இருக்குங்க. அதில் நம்ம பயணம் பண்ணி இந்த பகுதிக்கு வந்து அடைஞ்சிடணுங்க மழுகுப்பாறாக்கு. இந்த மழுகுப்பாறாலேருந்து உங்களுக்கு எந்த நேரமும் வந்து chalakudyக்கு வந்து பேருந்து சேவைகள் இருக்குங்க. அதில் நம்ம பயணம் பண்ணி athirapalliயை போய் சேரலாங்க. நீங்கள் valparai யிலேருந்து டைரெக்டாக வந்துட்டு நம்ம athirapalli போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு பேருந்துகள் தான் இருக்குது. அதுக்கான என்னென்ன டைமில் இருக்குது அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேங்க.
மதியானம் உணவு இடைவெளிக்காக வந்து பேருந்தை வந்து Malakkappara யில் நிறுத்தியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு பதினைந்து நிமிடம் வந்துட்டு பேருந்து நிற்குங்க. நீங்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய valparai யிலேருந்து chalakudy போகக்கூடிய இந்த பேருந்தில் வந்து பயணம் பண்ணாதீங்க. காலையில் ஆறு மணிக்கும் வந்துட்டு இதே மாதிரி இந்த பேருந்து இருக்குங்க. அந்த பேருந்தில் பயணம் பண்ணுறப்ப கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் பன்னெண்டு மணிக்கு தான் பயணம் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பயணத்தை வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வச்சுக்காதீங்க. மற்ற நாட்களில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட்டம் வந்து ஓரளவு சுமாராக இருக்குங்க. இங்கே மொத்தமாக ரெண்டு உணவகங்கள் இருக்குங்க. ரெண்டுமே வந்துட்டு நல்லாவே இருக்குங்க. அதனால் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த உணவகங்களை வந்துட்டு சாப்பிட்டு போகலாங்க. பரவாயில்லையா இருக்குது. இந்த பகுதி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பயணம் பண்ணதை விட இதுக்கப்புறம் நம்ம இப்போ பயணம் பண்ண போகிறோம் இல்லைங்களா, இந்த பகுதி தான் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு பகுதிங்க. ஏன்னா இந்த பகுதியில் எந்த நேரங்கள்லையும் வனவிலங்குகளுடைய அச்சுறுத்தல்ன்றது இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப குறுகலான சாலையும் ரொம்ப அதிக வளைவுகளும் கொண்ட ரொம்பவே மோசமான சாலைங்க இது. ஆனால் சாலை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பகுதிக்கு நீங்கள் இருசக்கர வாகனங்களில் வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக வரணுங்க. இந்த பகுதியில் சிங்கத்தை தவிர மற்ற எல்லா வனவிலங்குகளும் இருக்குங்க. புலி, சிறுத்தை, யானை, கரடி, காட்டுமன்றி இது போல் பல வனவிலங்குகள் வந்து இந்த பகுதியில் இருக்குங்க. அது யானையோடைய அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த athirapalli பகுதி தாங்க.
இங்கே ஒரு வாகனம் மட்டும்தான் செல்ல முடியும். இன்னொரு வாகனம் வந்தது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நம்ம வழி கொடுத்து நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். நமக்கு முன்னாடி ஒரு கேஎஸ்ஆர்டிசி பேருந்து வந்திருக்கு. அதுக்காக வழி கொடுத்து இப்போ நின்றுட்டுருக்காங்க. இங்கெல்லாம் வந்துட்டு இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், ஏதோ பகல் நேரத்துலேயே வந்து எவ்வளோ இருட்டுமா இருக்குன்றது மட்டும் பாருங்களேன். அப்படி ஃபுல்லாக என்னமோ இரவுல நம்ம பயணம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த காட்டில் உங்களுக்கு தெரியலை. இந்த பகுதிக்கு நீங்கள் போகணுன்னா அனைத்து வாகனங்களுக்கும் வந்து அனுமதின்றது கொடுப்பாங்க. இந்த பகுதியை நீங்கள் நிச்சயமாக ஒரு தடவையாவது சுற்றி பார்க்க வேண்டிய பகுதிங்க. அதுவும் மழை காலங்களில் நீங்கள் இந்த பகுதியை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே அழகான பகுதிங்க இது. நமக்கு முன்னாடி இன்னொரு கேஎஸ்ஆர்டிசி பேருந்து வந்திருக்குங்க. அதுக்கும் திரும்ப வழி கொடுத்து தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக போங்க. ஏன்னா எந்த வாகனம் வருது அப்படின்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. வளைவுகளெல்லாம் இங்கே அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து வந்துட்டுருக்காங்க. சுற்றுலா வாகனங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வருதுங்க. இந்த பகுதிக்கு வந்து இரவில் வந்து பயணம் பண்ணாதீங்க. இரவில் வந்துட்டு யானைகளுடைய அச்சுறுத்தல்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் வந்துட்டு நமக்கு chalakudy ஆறை வந்துட்டு க வந்துடுங்க. chalakudy ஆறுல தான் வந்துட்டு athirapalli நீர்வீழ்ச்சியாகவும் வரும். நம்ம பயணம் பண்ண ஆரம்பித்தது வந்து பன்னெண்டே காலுக்கெலாம் வந்து valparai யிலேருந்து. ஆனால் இன்னமும் வந்து நம்மக்கிட்ட Malakkappara தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க வந்திருப்போம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
நீங்கள் இந்த வழியாக வந்து athirapalli போகிறப்ப athirapalli க்கு முன்னாடியே வந்து vazhchal water ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியும் போய் சுற்றி பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து charpa waterfalls இருக்குங்க. charpa waterfalls வந்துட்டு நீங்கள் சாலையில் பயணம் பண்ணுறப்பே வந்து அந்த நீர்வீழ்ச்சியை வந்து உங்களால் பார்க்க முடியுங்க. அதுக்கு அடுத்து தாங்க உங்களுக்கு athirapalli யே வரும். அதனால் மறக்காமல் இந்த ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு athirapalli யை போய் பாருங்கள். இந்த பகுதிகளில் நீங்கள் மழைக்காலங்களில் வந்து பயணம் பண்ணுறப்போ ரொம்பவே முக்கியமாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மரங்கள் அடிக்கடி இந்த பகுதியில் வந்து சாயுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து இந்த பகுதியில் வந்து பயணம் பண்ணுங்கள். சில இடங்கள் வந்துட்டு வெளிச்சமாக இருக்குது, பல இடங்கள் வந்துட்டு நம்ம இரவில் பயணம் பண்ணுற மாதிரியான ஒரு உணர்வு தாங்க இந்த பகுதியில் நம்ம பயணம் பண்ணுறப்ப கிடைக்கிது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இந்த பகுதியை வந்து இன்னும் நல்லா வந்து உட்காந்து நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லாவே எடுத்துருந்துருக்கலாங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை நம்ம இதே மழை காலங்களில் இந்த பகுதியை உங்களுக்கு ரொம்பவே அழகான இதை நான் பதிவு பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பகுதி தான் வந்து சோலையாறு அணைங்க. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம valparai க்கு பக்கத்தில் இருக்க வந்து அப்ப சோலையாறுங்க. இது வந்து சோலையாறுங்க. இது வந்து கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடங்க இது. நம்ம இப்போ புலியலிப்பாரா அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோங்க. நான் சரியாக உச்சரிக்கிறேனான்னு தெரியலை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம இப்போ athirapalli யை வரப்போகிறோங்க. இன்னும் கொஞ்ச தூரத்துலேயே வந்து வழிச்சல் நீர்வீழ்ச்சி இருக்குங்க. இந்த பகுதி வந்து இந்த ஆறு வந்துட்டு chalakudy ஆறுங்க. இது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த நீர்வீழ்ச்சி தான் வந்து சார்பா நீர்வீழ்ச்சிங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இந்த மழை நாளில் நீங்கள் வர்றதுனால ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதே சாதாரண நாட்களில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தாங்க வரும் தண்ணி.
இப்போ நம்ம athirapalli வந்துட்டோங்க. valparai யில் பன்னெண்டே காலுக்கு ஆரம்பித்த நம்மளோட பயணமானது athirapalliக்கு நாலு முப்பதுக்கு தாங்க வந்திருக்கோம். நாலு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க நம்ம இங்கே வரத்துக்கு. athirapalli நீர்வீழ்ச்சிக்கு உங்களுக்கு அறுபது ரூபா வந்து கட்டணமாக வந்து வசூல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபா தாங்க இருந்தது. வாங்க அப்படியே நடந்து போவோம், நீர்வீழ்ச்சிக்கு போவோம். இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் வரைக்கும் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இடங்களெல்லாம் வந்துட்டு மழை நாளில் பார்க்குறப்ப சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இப்போ நீர்வீழ்ச்சிக்கிட்ட வந்துட்டோம். இந்த இடம்லாம் ரொம்பவே வழுக்குங்க. கொஞ்சம் வந்து கவனமாக தாங்க இந்த பாதையில் வரணும். நீங்கள் வயதானவர்களாக இருக்கிறவங்க, முதியவர்கள் நம்ம அழைச்சிட்டு வரப்போ இந்த இடங்களுக்கு வரப்போ கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வரணுங்க. ஏன்னா கொஞ்சம் ஏற்றத்தில் ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரியும் இருக்கும். வாங்க நீர்வீழ்ச்சியை பார்ப்போம். பிரம்மாண்டமாக இருக்குங்க. இதே இன்னும் வந்து அதிகமாகுங்க. இப்போ தான் நம்ம வந்து பருவமழை தொடங்கின உடனே வந்திருக்கோம். இதே ஜூலை மாதங்களை நீங்கள் வந்தீங்கன்னு வைங்களேன், இந்த நீர்வீழ்ச்சியே தெரியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் கீழே போகலாம். ஆனால் நமக்கு நேரம் ரொம்ப கடந்துட்டதுனால இதுக்கப்புறம் கீழே போகிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் மேலே இருந்துகிட்டே நம்ம இப்போ கிளம்ப வேண்டியதாங்க. நீங்கள் இப்போ எடுத்த அறுபது ரூபா இந்த கட்டணத்தை வச்சு நீங்கள் vazchal waterfallஸும் நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். ரெண்டுத்துக்குமே ஒரே கட்டணம் தாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க. இந்த பருவமழைக்கு நம்ம அடுத்தடுத்த காணொலிகள் வந்து பதிவிட போகிறோங்க. இயற்கையோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. காணொலியை வரக்கூடிய காணொலிகளை மறக்காமல் பாருங்கள்.